அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேசத்திற்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்கின்ற வாழ்க்கையிலே நாம் அர்ப்பணிப்பு செய்வதும் தியாகம் செய்வதும் உழைப்பதும் பொருளீட்டுவதும் முதலில் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய அருமையான பிள்ளைகளுக்கும் தான். பிள்ளைகள் சரிவர நேரான பாதையில நடக்கும்போது ஒரு தாயும் தகப்பனும் அடையக்கூடிய ஆனந்தத்திற்கு அளவே கிடையாது. படுகின்ற பாடு அனைத்தும் பிள்ளைகளுக்காக என்றிருக்கும் போது அந்த பிள்ளைகள் தவறான பாதையிலோ அல்லது தாய் தகப்பனுடைய விருப்பத்திற்கு மாறாகவோ நடக்கும்போது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியும் தாய் தகப்பனுக்கு கிடையாது. இது போன்ற குழந்தைகள் திருந்துவது எப்போது? இந்த குழந்தைகளுக்கு நேர்வழி எப்போது? இந்த குழந்தைகளை கருவில் உருவாக்கியவன் அல்லாஹ் தான். ஆணாயிலும் பெண்ணாகிலும் ஆணுடைய முதுகந்தண்டியிலிருந்து ஒரு பெண்ணுடைய வயிற்றுக்கு உருவாக்கி தந்தது அல்லாஹ் தான். அப்படி இருக்கையில் அந்த படைத்தவனிடத்திலேயே இந்த குழந்தைகளுக்கான ஏற்பாடை முழுவதுமாக செய்ய சொல்வது சாலச் சிறந்தது. நம்முடைய துஆக்களில் பெரும்பாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டிய ஒன்று, இறைவனை எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் நேர்வழி பெற்றவர்களில் ஒருவராக ஆக்கிவிடு. முக்கியமாக நாங்கள் பெற்ற குழந்தைகளை நீ நேர்வழிக்குரியவர்களாக ஆக்கிவிடு. இந்த துவாவை நாம் அதிகம் செய்வது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அல்லாஹ்விடத்தில் ஒரு பர்டிகுலர் துவாவை, அதாவது இந்த பிள்ளைகள் மனம் மாறி இறை வழியின் பக்கம், மார்க்கத்தின் பக்கம், தாய் தகப்பனுடைய அந்த பேச்சின் பக்கம், அவங்களுடைய விருப்பத்தின் பக்கம் திசை மாற என்ன செய்ய வேண்டும்? இது எல்லா பெற்றோர்களுக்கும் உள்ள ஆதங்கமும் ஏக்கமுமாக இருந்து கொண்டிருக்கிறது. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான ஒரு தீர்வையும் நமக்கு செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப். இதை சொல்லும் போதே உங்களுக்கு உள்ளத்தில் உள்ளங்களை புரட்டக்கூடிய இறைவனே, என் பிள்ளையினுடைய உள்ளத்தை நீ புரட்டுவாயாக. இப்போது அவன் இருக்கக்கூடிய அந்த வழி, தீய வழி, அந்த தீய வழியிலிருந்து அப்படியே திசை மாற்றுவாயாக. கல்லிப் கல்பஹு, ஆம்பளையா இருந்தா கல்லிப் கல்பஹு, அடங்காதது பெண் பிள்ளையாக இருந்தா கல்லிப் கல்பஹா. அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் கல்லிப் கல்பஹா அலா தீனிக்க வ தஆத்திக வ ஈமானிக்க வ இஸ்லாமிக்க வ முஹப்பத்திக வ முஹப்பத்தி கிதாபிக வ முஹப்பத்தி ரசூலிக வ ஷௌகி லிகாயிக யா அல்லாஹ்.
திரும்பவும் சொல்லித்தாரேன். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டுபவனே யா அல்லாஹ், கல்லிப் கல்பஹு, அவனுடைய உள்ளத்தை நீ புரட்டு. பொம்பளையா இருந்தா கல்லிப் கல்பஹா, அவளுடைய உள்ளத்தை நீ புரட்டு. அலா தீனிக்க, உன் தீனின் பக்கம் புரட்டு, உன் மார்க்கத்தின் பக்கம் புரட்டு. ஒதாத்திக்க, உன்னை வழிபடுவதின் பக்கம், உனக்கு கட்டுப்படுவதின் பக்கம் புரட்டு. வ ஈமானிக்க, உன்னை நம்புவதின் பக்கம் புரட்டு. வ இஸ்லாமிக்க, உனக்கு அடிபணிவதின் பக்கம் புரட்டு, உனக்கு அடிபணிந்து உனக்கு தாழ்ந்து பணிந்து போவதின் பக்கம் புரட்டு. வ முஹப்பத்திக்க, உன்னை நேசம் செய்வதன் பக்கம் புரட்டு, உன்னை பாசம் வைப்பதன் பக்கம் புரட்டு. வ ஷௌகி லிகா வ வ முஹப்பத்திக்க, உன்னை நேசம் வைப்பதன் பக்கம் புரட்டு, உன்னை பாசம் வைப்பதன் பக்கம் புரட்டு. வ முஹப்பத்தி கிதாபிக்க, உன்னுடைய வேதத்தை ஓதுவது, உன் வேதத்தை குறித்து சிந்திப்பது, அந்த வேதத்தின் பக்கம், அந்த வேதத்தின்படி அமல் செய்வதன் பக்கம் புரட்டு. வ முஹப்பத்தி ரசூலிக்க, உன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதன் பக்கமும், அவர்களை வாசிப்பதன் பக்கமும், அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு அவர்களுடைய வழியில் நடப்பதன் பக்கமும் என் பிள்ளையினுடைய உள்ளத்தை திருப்பு, புரட்டு. வஷௌகி லிகாஇக, உன்னை சந்திப்பதில் அவர்களுக்கு அதீத காதலை, அதீத விருப்பத்தை ஏற்படுத்துவதின் பக்கம் அவங்களுடைய உள்ளத்தை நீ புரட்டு. வஷௌகி லிகாஇக, உன்னுடைய சந்திப்பின் பக்கம், உன்னை சந்திப்பதில் அதிக ஆவலோடு அதிக ஆசையோடு அவர்கள் திசை திரும்ப வேண்டும். அதனால் நீ அவங்களுடைய உள்ளத்தை உன் சந்திப்பதில் அவர்கள் ஆசை கொள்வதன் ஆசை கொள்ள செய்வதன், உன்னை சந்திக்கக்கூடிய விஷயத்தில் அவர்கள் ஆசைப்படுவதின் பக்கம் அவருடைய உள்ளத்தை நீ புரட்டு. யா அல்லாஹ், இறைவனே, யா ரப்பே. இந்த துவாவை நீங்க தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். எத்தனை முறை? ஐங்கால தொழுகைக்கு பிறகு மூன்று மூன்று முறை. உங்களுக்கு ஸ்கிரீனில் தருகிறேன். அந்த இதை பார்த்து எழுதி நீங்க என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் மரணம் விட செய்யுங்க. அரபியிலும் தருகிறேன், தமிழிலும் தருகிறேன். அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எழுதி உங்கள் பிள்ளைக்காக இந்த தியாகத்தை நீங்க செய்யுங்க. வேற மற்றபடி நீங்க உலகத்துல கவுன்சிலிங் போனாலும் சரி, சைக்காரிஸ்டை கொண்டு காமிச்சாலும் சரி, எவ்வளோ மருந்து மாத்திரைகளை கொடுத்தாலும் சரி, அல்லாஹ் செய்வதை போல வேறு யாரும் செய்திட முடியாது.
அல்லாஹ் செய்ததை போ செய்வதை போல வேறு யாரும் செய்திட முடியாது. ஏன்னா படைத்தவன் அவன்தான். அந்த கருவில் உருவாகக்கூடிய ஆண் பெண் குழந்தைகளின் உணர்வுகளை அமைத்தவனும் அவன்தான். நல்ல உணர்வுகளை அவன் தருவான். ஆனால் கேடுகட்ட ஷைத்தான் அவனை நரகவாதியாக, அந்த குழந்தையை நரகவாதியாக ஆக்குவதற்காக நாலா திக்கிலும் சுற்றி பரவி அவர்களை திசை திருப்ப எத்தனிப்பான், அப்படி மாற்றியும் விடுவான். அப்ப அடங்காத பிள்ளைகளும் இந்த துவாவில் அடங்கிவிடும். நாம ஏற்கனவே உங்களுக்கு கற்றுக் கொடுத்த படைத்தவனுடைய துவா, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அந்த துவா ரொம்ப தாய், அதான் துவாக்களின் தாய். பிள்ளைகளுடைய விஷயத்துல, குடும்பத்தாருடைய விஷயத்துல நீங்க கேட்கக்கூடிய துவாக்களின் அதிகப்படியான ஒரு வேல்யூபிள் உள்ள ஒரு துவா தான் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா. அதையும் விடக்கூடாது, அதையும் விடக்கூடாது. பூவு நாறு சேர்ந்து அழகா பின்னி பிணையும் போது ஒரு மல்லிகை சரம் கிடைச்சிரும். அதே போல உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டு துவாக்களை நீங்க கேட்கும்போது அப்பிள்ளைகளுடைய வாழ்க்கை மனமாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. நெல் நலிவான கனிவான உபதேசங்கள், பிள்ளைகளுக்கு நீங்கள் காட்டக்கூடிய தொழுகையினுடைய தர்பியத்துகள், பிள்ளைகள் அல்லாஹ் கைவிட மாட்டான். கவலைப்படாதீங்க. அடங்கா பிள்ளைகளை நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. கவலைப்பட தேவையில்லை, வருத்தப்பட தேவையில்லை. சேட்டை பண்ணக்கூடிய பிள்ளைய கூட நீங்க கேட்கக்கூடிய தொடர் துவா மாற்றவல்ல சக்தி படைத்தது. அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தௌஃபீக் செய்யட்டும். நமக்கு பிறந்த குழந்தைகள் அல்லாஹ் சாலிஹீன்கள், சித்திகீன்கள், வலிமார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்கட்டும். மிகவும் கண் குளிர்ச்சி மிக்க குழந்தைகளாக அல்லாஹ் ஆக்கட்டும். ஜஸாக் அல்லாஹ். காணொலியை கண்டமைக்காக உங்கள் கண்களுக்கு அல்லாஹ் பரக்கச் செய்வானாக, உங்கள் வாழ்விலும் பரக்கச் செய்வானாக. தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு தர வேண்டும். பிற மக்களுக்கு நீங்கள் இந்த சேனலை அறிமுகம் செய்து பரப்பவும் வேண்டும். நல்ல விஷயங்களை பிறருக்கு ஷேர் செய்ய வேண்டும், சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கிற பட்சத்தி பட்சத்தில் பாராட்டக்கூடிய விதத்திலே லைக் பட்டனை அமுக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.